தென்னிந்திய சினிமாவில் tamannaah அவர்கள் ஒரு மிகவும் பாப்புலரான ஒரு நடிகை, ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் உடைய ஒரு நடிகை இல்லையா? அவங்க சமீபத்தில் லவ் அஃபேர் எனக்கு இவங்க மேலே இருக்குது அப்படின்னு வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்கக்குள்ள ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குங்க. அந்த ஒரு விஷயத்தை கேட்டதுக்கப்புறமா ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்க லவ் அஃபேர் அப்படின்னு வந்து சொன்னது மனிதர்கள் மேலே சொல்லலை, சமோசா மேலே வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு சமோசா பிரியரா tamannaah அப்படின்னு ஆச்சரியப்படும் அளவிற்கு தான் அவருக்கு சமோசா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சமோசாவை குறித்து வந்து பேசியிருக்காங்க. சமீபத்தில் பேட்டியில் வந்து ஒரே நேரத்தில் அஞ்சு சமோசாக்கள் நான் வந்து சாப்பிடுவேன், காஃபி அல்லது டீ உடன் சேர்ந்து சாப்பிட எனக்கு ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சமோசா வந்து உணவு கிடையாது, அது வந்து ஒரு பொழுதுபோக்கு அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் சமோசா மீது எனக்கு அளவுக்கு அதிகமான ஒரு லவ் அஃபேர் இருப்பதாகவும் அவர் வந்து கூறியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.